PATTINATHAR MAKKAL THONDU MAIYATHINUDAIYA செவ்வாய்க்கிழமை ஆலோசனை கூட்டம் நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தா சாய்கண்ணனுடைய பெரிய பையன் வந்திருக்காரு. நம்ம சாய்கண்ணன் தான் இன்றைக்கி இந்த ஃபஸ்ட் வாரத்துக்கு ஹீரோ. அதனால் அவங்க பையன் வந்திருக்காரு. அவரை பற்றி, அவங்க அப்பாவை பற்றி, அவரை பற்றி கேட்கலான்னு இருக்கேன். தம்பி, உங்கள் பேர்?
தினேஷ் கார்த்திக்.
தினேஷ் கார்த்திக். ரைட், சரி. உங்கள் அப்பாவை பற்றி சொல்லுங்கள்.
அப்பா பற்றி சொல்லணும்னா சிம்பிளாக சொல்லணும்னா அவர் தான் எனக்கு ஹீரோ. எல்லாமே அவர் தான். இது வரைக்கும் நான் சின்ன வயசுலேருந்து எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் நான் அப்பா கிட்ட ஒரு விஷயம் கேட்டேன்னா இல்லைன்னு மறுப்புன்னு சொல்லி ஒரு வார்த்தை கூட சொன்னதே கிடையாது. அவரால் முடியலன்னா கூட கண்டிப்பாக எதுவாக இருந்தாலும் கொடுத்துருவார். அதனால் வந்து அவர் நான் நான் கேட்கறதுக்கு முன்னாடியே அவருக்கு தெரிஞ்சிடும் நான் என்ன எதிர்பார்க்குறேன், நான் வந்து இதுதான் வேணும்னு நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அதனால வந்து எதுவாக இருந்தாலும் எனக்கு வந்து கொடுத்துருவாரு. அதனால் ஒவ்வொருத்தருக்கு இவரை மாதிரி ஆகணும், இவர் தான் மோட்டிவேஷனு அப்படி இப்படி சொல்லுவாங்க. எனக்கு வந்து எங்கள் அப்பா தான் எனக்கு எப்பவுமே மோட்டிவேஷன். அவர் வந்து அவர் ஃபேமிலியும் வந்து எப்படி நல்லா பார்த்துக்கிறாரு, நான் கூட இருந்து பார்த்துருக்கேன் நான். அதனால வந்து சின்ன மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தாலும் ஹாப்பியான ஃபேமிலின்றது எங்கள் அப்பா எனக்கு காமிக்கிற எக்ஸாம்பிளாக சொல்லுவேன்.
உங்கள் வயசு என்ன தம்பி?
எனக்கு இப்போ 20 ஆகுது, 51, 60.
உங்கள் அப்பா வயசு என்ன இருக்குது? 61 ஆகுது. இப்போ உங்கள் அப்பா வந்து கொஞ்சம் வயசானவர் இருக்காரு, நீங்கள் லேட்டாக கல்யாணம் பண்ணிங்களா, உனக்கு எப்படி எதனா ஃபீலிங் இருக்குமா?
எல்லாரும் சொல்லுவாங்க அந்த மாதிரி, இந்த மாதிரி லேட் மேரேஜ் ஆயிடுச்சு உனக்கு இந்நேரத்துக்கு வந்து. சில டைம்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, இது நிஜமாவே நான் லாஸ்ட்டாக போகும்போது என்ன சொன்னாங்கன்னா, அப்பாவுக்கு 60 வயசு ஆகுதுன்னா நீ இப்போ தான் 20 வயசுனா எப்படிடா அப்படின்னா சொன்னாங்க. இல்லை லேட் பர்த், நான் லேட் மேரேஜ் லேட் பர்த். நான் எதுவும் அப்படியே நான் சில பேர் சொல்லுவாங்க, ஆனால் நான் ஃபீல் பண்ணதே கிடையாது. எனக்கு அவர் வயசுனாலும் அப்பான்ற இது அப்பா தானே, அதுக்காக எப்படி இது இது பண்ண முடியும்? அப்பா எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான். அதுக்குன்னு அவர் லேட் மேரேஜ் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம என்ன சொல்ல முடியும்? ஏன்ப்பா லேட் மேரேஜ் பண்ண, இதனால நான் கஷ்டப்படுறேன்னு சொல்ல முடியும்? இது வரைக்கும் என்னை எப்பவுமே கைவிட்டது இல்லை, விடவும் மாட்டாருன்றது எனக்கு தெரியும்.
உனக்கு கருத்து தெரிஞ்சிலேருந்து வாழ்க்கை எப்படிப்பா போச்சு? எப்படி கஷ்டமெல்லாம் போயிருந்ததா எப்படின்னு கேட்குறேன்.
ஸ்டார்டிங் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். எப்படின்னா சரியா வந்து எப்படின்னா நான் எனக்கு நினைவு தெரிஞ்சதுக்கு அப்புறமா வந்து எப்படின்னா இதுதான் மிடில் கிளாஸ் ஃபேமிலின்றது கொஞ்சம் கொஞ்சமாக பழகிக்க ஆரம்பித்தேன். இப்போ நடுவுலையும் வந்து என்ன ஆச்சுன்னா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு, பேராலிசிஸ் அட்டாக்னு வந்தது. அப்போ வந்து நான் 6வது தான் படிச்சுட்டு இருந்தேன் நான். அப்போ அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து லைஃப்னா என்னன்றது, எனக்கு மிடில் கிளாஸ் ஃபேமிலி லைஃப்னா என்னன்னு தெரியும். என்ன ஆகும்னா அம்மா ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க, அப்பாவை மட்டும் தான் பார்த்துப்பாரு, நான் வீட்டில் இருப்பேன், நான் தம்பியை தான் பார்த்துக்கணும், தம்பியே நான் பார்த்துக்கணும். அதனால் ஸ்கூலுக்கும் வந்து என்ன பண்ணேன்னா ரொம்ப ரொம்ப சஃபர் ஆனேன் நான். எப்படின்னா என்னால் சரியாக சாப்பிடவும் முடியாது, எங்கள் அப்பாவும் அம்மாவையும் பார்க்கவும் முடியாது. ஏன்னா வந்து நான் அப்போ சின்ன பையன், அதே மாதிரி வந்து என்னை ஹாஸ்பிட்டலுக்கு போனால் யாராவது கூட துணைக்கு இருக்கணும் அப்படின்னு யோசிப்பேன். என்னதான் அப்பா எனக்கு வந்து சொல்லி கொடுத்தாலும் அதுக்கு முன்னாடி நான் பஸ்லலாம் தனியாக தான் போவேன். ஸ்கூல் வந்து நான் ராயப்பேட்டையில் தான் படித்தேன். நான் வந்து இங்கேருந்து 27D bus பிடிச்சி டெய்லி ஸ்கூலுக்கு போயிட்டு வருவேன். அதெல்லாம் அப்பா பழகி விட்டார் தான். ஆனால் என்னதான் இருந்தாலும் ஹாஸ்பிட்டலுக்கு அவ்வளோ சீக்கிரம் உள்ளே விட மாட்டாங்க. ஏன்னா அம்மா வந்து ஐசியூ வார்டில் இருந்தாங்க.
அப்போ தான் புரிஞ்சது எவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு. அதுக்கப்புறமா வந்து ரொம்ப நிறைய ஃபேமிலி ப்ராப்ளம்ஸ், நிறைய கமிட்மெண்ட் இருந்தது. எனக்கு ஃபீஸ் கட்டணும், என் தம்பிக்கு ஃபீஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ப்ராப்ளம்ஸ் இருந்தது. ஆனாலும் அப்பா வந்து எப்பயாவது ஃபீல் பண்ணியிருக்காரு, எப்பயாவது தான் ஃபீல் பண்ணுவார். ஆனால் நான் எப்போது வந்து ரொம்ப ஃபீல் பண்ணால் அவர் பார்த்துக்கலாம், அவர் வாயிலேருந்து எப்போயுமே வர வார்த்தை என்னென்னா பார்த்துக்கலாம், நான் பண்ணுறேன் அப்படின்னு தான் சொல்லுவாரே தவிர என்னால் முடியலடா இப்படின்னு அப்படின்னு இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. அதனால வந்து
அப்போது அப்பா கிட்ட எப்பவுமே நல்லா கேஷுவலாக எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணி பேசுவீங்களா?
அவ்வளோ சீக்கிரம் நான் எங்கள் அப்பா கிட்ட எதுவுமே பேசினதே கிடையாது.
இப்போ அப்பா வந்து ஃபேமிலியில் இப்போ இதுவாக இருக்காங்க, கஷ்டமாக இருக்குது பிரச்சனை. இன்றைக்கி இன்றைய சூழ்நிலை நிறைய நடுவில் கொரோனாலாம் வந்து அப்போலாம் பிரச்சனை போது அப்போ எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க?
அப்போ வந்து என்னென்னா அப்பா வந்து நிறைய கொரோனா டைம்லலாம் நிறைய விதமான பிஸ்னஸ்லாம் பண்ணார். அவருக்கு என்ன எது கிடைச்சாலும் அதில் அந்த லூப்பை பிடிச்சி எப்படியா இருந்தாலும் அதில் போய் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவார். அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா காய்கறி வியாபாரம் பண்ணோம். அப்புறமா வந்து மாஸ்க் நாங்களே தயாரித்தோம் அந்த டைமில். கொரோனா டைமில் மாஸ்க் எவ்வளோ முக்கியன்றது தெரியும். அதனால் வந்து எப்படி யூஸ் பண்ணோம்னா 2 டைப் ஆஃப் மாஸ்க் யூஸ் பண்ணோம். ஒன்று வந்து ஒன் டைம் மாஸ்க்கு, ஒரு வாட்டி யூஸ் பண்ணிட்டு போனால் ரீயூசபிள் மாஸ்க் வந்து கிளாத்தில் செய்வாங்க. அந்த மாதிரி மாஸ்க்கும் நாங்கள் வந்து அப்போயே இது பண்ண ஆரம்பித்தோம். ஸோ அதனால் வந்து இது இந்த அந்த மாதிரி டைம்லேயும் அப்பாவால் வந்து எதுவாக இருந்தாலும் இது பண்ணுற அளவுக்கு டேலண்ட் இருக்குன்றதை நான் அப்போ தெரிஞ்சுக்கிட்டேன் நான்.
அப்பா இது தான் சமாளிக்கிறாரு, நேரத்துக்கு அவர் எல்லா விஷயத்தையும் ஃபேமிலியை மெயின்டைன் பண்ணுறாரு.
ஆ ம்
இப்போ நீங்கள் காலேஜ் இந்த இயர் முடிக்கிறீங்க, முடித்த பிறகு
முடிச்சுட்டு நான் யூஜி முடிச்சுட்டு பிஜி படிக்கணும்னு ஆசைப்பட்றேன் நான்.
இல்லை இப்படியே படிச்சிருந்தா அப்பா ஃபேமிலி எப்படி நீங்கள் அடுத்தது கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க? அவருக்கும் இப்போது உங்களுக்கு தெரியும், அவர் நடுவில் ஏதோ ஆக்சிடென்ட் ஆகிட்டு மெமரி கொஞ்சம் திடீர் திடீர்னு இதுவாகும், அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க?
ம். ஆ. ஆ. அதெல்லாம் இப்போ எப்படி ஃபேஸ் பண்ணோன்னா, இப்போ நான் கரண்ட்டாக வந்து இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கேன் நான். கார்பெண்டர் வேலையில் ஹெல்ப்பராக போயிட்டுருக்கேன் நான். ஸோ அதனால் வந்து இப்போ அப்பாவும் பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோ வந்து இப்போது வச்சுருக்காரு. அதனால் அவர் வந்து இப்போ ஸ்கூல் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கறனால இப்போ ஓரளவுக்கு ரன் பண்ண முடியுது. மாதம் மாதம் ஓரளவுக்கு ஒரு சேல்ரி வருது, மந்த்லி சேல்ரி மாதிரி இதாகிறதுனால பிரச்சனை இல்லை. இப்போ நான் டிகிரி முடிச்சிட்டதுக்கப்புறமா வந்து நான் என்ன பண்ணுவேன்னா பார்ட் டைமில் ஜாப் போயிட்டு அப்புறம் என்னோடய ஸ்டடீஸை நான் பார்த்துக்கிற மாதிரி பண்ணுவேன்.
உங்கள் தம்பி பேர்?
தம்பி பேர் வந்து அருண்.
உங்கள் தம்பி நீங்கள் எப்படி?
அவன் எனக்கு அப்படியே ஆப்போசிட்டு. எப்படின்னா அம்மா அப்பா நான் எப்படின்னா வீட்டுக்கு அடங்கவே மாட்டேன் நான். எப்போ பார்த்தாலும் துரு துருன்னு இருப்பேன். அவன் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டு. அவன் எப்படின்னா அவனுக்கு வேணுன்றது கூட நாங்களாக தான் தெரிஞ்சுக்கணும் தவிர அவனா என்னைக்குமே சொன்னதே கிடையாது. இப்போ நானாக வந்து அப்பா கிட்ட இது வேணும்ப்பா அப்படின்னு நான் சொல்லிடுவேன். சில டைம் சொல்லனா கூட நான் சொல்லிடுவேன். ஆனால் அவனுக்கு இது வேணுன்றதை அவன் வெளிப்படுத்திக்கவே மாட்டான். அப்படியே ஆப்போசிட். யாருக்கிட்டையும் அவ்வளோ சீக்கிரம் பேச மாட்டான். ஆனால் பழகிட்டான்னா நல்லா சீக்கிரமாக அட்டாச் ஆகிடுவான். ஆனால் எனக்கு அந்த மாதிரி கிடையாது. நான் வந்து எல்லார்கிட்டயும் நான் கேஷுவலா பேசுவேன். ஆனா எனக்கு பழகுறதுக்கு ரொம்ப நாள் டைம் எடுக்கும். எவ்வளோ இதுவாக இருந்தாலும் க்ளோஸ் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். அந்த டைம் அந்த மாதிரி விஷயத்துலலாம் என் தம்பி வந்து ரொம்ப அதே மாதிரி அவன் வீட்டில் வந்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாத போது அம்மா சமைப்பான், அவன் சூப்பராக சமைப்பான் என் தம்பி. அந்த விஷயத்துலலாம் தம்பியை இது பண்ண முடியாது.
உன்னுடைய ஃபியூச்சர் நம்ம ஃபேமிலி வந்து டெவலப் ஆகிடலாம், அடுத்த கேட்டகரி கொண்டு போயிடலாம், அந்த நம்பிக்கையெல்லாம் வந்துருச்சா?
இப்போ ஓரளவுக்கு எனக்கு இப்போ ஃபைனல் இயர் வந்ததுக்கப்புறமா ஒரு கிளியர் தாட் வந்திருக்கு. ஸோ என்னால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுவேன். அதேமாதிரி அப்பாவுக்கிட்டும் சில ஐடியாஸ்லாம் இருக்குது. ஸோ அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணால் நான் கூட வந்து ஹெல்ப் பண்ணுவேன்னு நினைக்கிறேன்.
ரைட். குறுகிய நேரத்தில் நிறைய விஷயம் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக வந்து ஒவ்வொருத்தரையும் PATTINATHAR MAKKAL பேட்டி எடுக்கணும்னு நம்ம வச்சுருக்கோம். அப்பா பேட்டி எடுக்கும்போது மறுபடியும் நிறைய விஷயங்கள் பேசலாம். இந்த குறுகிய டைம்லேயே நீ நிறைய விஷயங்கள் அப்பா பற்றிருக்க. உன்னுடைய ஒரு கேள்வி கேட்டேன் பார்த்தியா, ஏன் அப்பா எங்கள் அப்பா எனக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒன்பதாவது பையன் நான், 80 வயசு.
ம்.
ஏன்னா நிறைய பேருக்கு வந்து தாத்தா அப்படி சொல்கிற அளவுக்கு என்ன பசங்களும் என் ஈக்குவல் இருப்பாங்க. அதனால தான் அந்த கேள்வி கொண்டு வந்தது.
ஆ.
நான்லாம் அதில் நிறைய சிரமப்பட்டிருக்கேன்.
ஆ.
80 வயசு எங்கள் அப்பா, நான் 22 வயசு இருக்கும்போது என் அப்பா 80 வயசு.
ம்.
ஸோ you are lucky அப்படின்னு சொல்லுவேன். ஸோ என் பசங்களுக்கான எங்கேயே கல்யாணம் பண்ணாலும் இருக்குது. ரொம்ப சந்தோஷம். நீ எதிர்காலத்தை சிறப்பாக வந்துட்டு ஃபேமிலியே முன்னே நின்றுட்டு பண்ணு.
சரி.
அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அருமையாக நம்ம வீடியோ எடுத்துருக்க.